மகா பெரியவா திருவடிகளே சரணம். மகா பெரியவா திருவடிகளே சரணம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அஸ்லாம் அஸ்ஸாமில் உள்ள டீ எஸ்டேட்டில் பொறுப்பான பதவியில் இருந்தார். மகா பெரியவாளிடம் அப்படி ஒரு நம்பிக்கை, அபார பக்தி கொண்டவர் அவர். வேலை அசாமில் என்பதால் குடும்பத்தோடு அங்கேயே குடியேறி வசித்தார். காலம் வேகமாக நகர்ந்தது. அவர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று பெறும் நேரம் வந்தது. அவரது பணித்திறமையை அறிந்தவர்கள் அவருக்கு மேலும் நிறைய சம்பளத்தோடு அங்கேயே வேலை தருவதாக அங்கே இருக்குமாறு சொன்னார்கள். ஆனால் அதை ஏற்காமல் அப்படியே நிராகரித்து விட்டார். ஓய்வுக்குப் பிறகு சம்பா சம்பாதிப்பதற்கு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை ஏன் மறுக்கிறீர்கள்? என்ன காரணம் என்று சிலர் கேட்டார்கள். பணம் சம்பாதிச்ச வரை போரும். இனிமே ஆத்ம திருப்தியா திருப்திதான் சம்பாதிக்கணும். அதுக்கு மகா பெரியவா காலடியில் என்னோட மிச்ச வாழ்நாளை செலவிட போறேன் என்று தன்னுடைய அசைக்க முடியாத முடிவை சொன்னார். யாருக்கு வரும் யாருக்கு வரும் பணம் சம்பாதித்தது போதும் என்ற மனசு. புறப்பட வேண்டிய நாளுக்கு சில நாளு நாட்கள் முன்னதாக குடும்பத்தாரை முதலில் காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிவிட்டார். அவருக்கு இன்னும் முடித்து கொடுக்க வேண்டிய பொறுப்புகள் கொஞ்சம் இருந்தது. அவருடைய பொறுப்பான பதவிக்காக வீட்டில் இருக்கும் பணியாட்கள் தவிர அவரோடு எப்போதும் ஒரு பணியாளும் இருப்பான். எல்லோரும் ஊருக்கு போன ரெண்டு மூணு நாட்கள் தன்னுடைய வேலையை முடித்து கொண்டு மறுநாள் மெட்ராஸுக்கு புறப்பட டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தார். முந்தின நாள் இரவு தன்னோடு கூட இருந்த பணியாளரை தன்னோடு கூட இருந்த பணியாளரை அனுப்பிவிட்டார். அவர் மட்டும் தன்னந்தனியாக எஸ்டேட் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். நடுராத்திரியில் திடீரென்று அவரால் மூச்சுவிட முடியவில்லை. எழுந்து ஒரு வாய் ஜலம் குடிக்கலாம் என்றால் நெஞ்சில் ஒரு பெரிய பாறாங்கல்லை அழுத்துவது போல் இதய துடிப்பே துடித்து கொஞ்சம் கொஞ்சமாக நின்று போய்விடும் போல தோன்றியது. திணறினார், தவித்தார், உருண்டார், புரண்டார். அத்தனை சோதனையிலும் சோதனையிலும் மனசுக்கு ஆபத் பாந்தவா, அநாத ரட்சகா, சந்திரசேகரா, காஞ்சி மடத்து கருணாகரா தெய்வமே என்று அலறினார். எப்படியோ தட்டு தடுமாறி எப்பொழுதும் தன்னுவன் தலைமாட்டில் வைத்திருக்கும் மகா பெரியவாளை படத்தை எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டார்.
பெரியவா, எனக்கு என்னவோ பண்றது, நெஞ்சை அடைக்கிறது, என்னால மூச்சு விட முடியவில்லை. நீங்கத்தான் எனக்கு மனசுக்கு மனசுக்குள் மருண்டியபடி பெரியவா படத்தை இறுக்கி அணைத்து கொண்டபடி கண்களில் கண்ணீர் வழிய தாங்க முடியாத வலியோடு தவித்தார். எப்படியோ அப்படியே தூங்கி போனார். மறுநாள் நன்றாக விடிந்ததும் தான் தூக்கம் கலைந்து தூங்கி எழுந்தபோது படுக்கையில் இருந்த விழுந்த பெரியவா படத்தை பார்த்ததும் தான் நேற்று பட்ட கஷ்டம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. அன்று ஊருக்கு போக வேண்டும் என்பதால் எதற்கும் டாக்டரிடம் ஒரு நடை போய் பரிசோதனை பண்ணி கொள்ளலாம் என்று போனார். இசிஜி எடுத்து ரிப்போர்ட்டை பார்த்தார் டாக்டர். உங்களுக்கு நேத்திக்கு ராத்திரி ரொம்ப ரொம் உங்களுக்கு நேற்று ராத்திரி அட்டாக் வந்திருக்கு. நீங்கள் என்னடானா ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்படி ஆஸ்பத்திரி நடந் நடந்தே வந்திருக்கிறீர்களே, ஆச்சரியமாக இருக்கு. உண்மையை சொல்லணும்னா நீங்கள் இந்த கடுமையான அட்டாக் வந்த பிறகு பிழைச்சதே பெரிய விஷயம். இப்போ இந்த செகண்டே இங்கே அட்மிட் ஆயிடுங்க. ஒரு அடி கூட எடுத்து வைக்கக்கூடாது. மிக கடுமையாக ஹார்ட் ஹார்ட் அட்டாக்கிலிருந்து அந்த அந்த தினபந்துவை தவிர வேறு யார் அவரை காப்பாற்றியிருக்க முடியும்? பயங்கர வலி வந்ததும் இவர் நெஞ்சோடு சேர்ந்து கட்டி அணைத்து கொண்ட மகா பெரியவா அப்போதுதான் அவரது அட்டாக்கை சரி செய்ததோடு வலியால் அவஸ்தைப்பட்ட தன்னை அணைத்து கொண்டு குழந்தையைப் போல் தூங்க பண் தூங்க பண்ணியும் இருக்கிறார். மறு நிமிஷம் உடல் முழுக்க குப்பென்று வியர்த்தது அவருக்கு. தான் பிழைத்தது மறு பிழைப்பு என்று அவருக்கு தோன்றியது. மகா பெரியவாளை நினைத்து கொண்டு அவர் இருக்கும் திசையை நோக்கி கையெடுத்து கூப்பி வணங்கினார். கண்ணீரை அடைக்க கண்ணீரை அடக்க முடியவில்லை அவரால். தெய்வத்தின் குருவின் துணை இருந்தால் வேறென்ன கவலை? டாக்டர் அட்மிட் ஆக சொன்னதை மறுத்தார். நான் இன்னைக்கு ஊருக்கு போயாகணும், என்ன ஆனாலும் சரி, மகா பெரியவாளோட காலடியில் போய் சரணாகதி அடைஞ்சிடுவேன். அவர் என்னை பார்த்துப்பார். என்னோடு அந்த தெய்வம் என்னை காப்பாற்றும். என்னோடு அந்த தெய்வம் என்னை காப்பாற்றும். அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அன்றே ரிசர்வ் பண்ணி பண்ணிய டிக்கெட் ஊருக்கு கிளம்பிவிட்டார்.
இதயத்தை தான் எப்பவோ பரமாச்சாரியார்கிட்ட ஒப்படைச்சாச்சே, அப்புறம் என்னத்துக்கு பயம்? துளி கூட வலி இல்லாம வந்து சேர்ந்தார். ஊருக்கு வந்ததும் குடும்பத்தாரிடம் ஏன் ஏன் மனைவியிடம் கூட எதுவும் சொல்லவில்லை. முதலில் பெரியவாளை தரிசனம் பண்ண வேண்டும், புறப்படுங்கோ அப்படின்னு மட்டும் சொல்லி தரிசனம் பண்றதுக்கு காஞ்சி மடத்துக்கு வந்து சேர்ந்தார். ஆச்சாரியாலும் முன்பாக சென்று அந்த பக்தரின் குடும்பத்தினர் எல்லோரையும் போய் நமஸ்காரம் பண்ணியதும் அந்த பக்தர் குறுகுருவென்று பார்த்த பரமாச்சாரியர் மெல்லிய குரலில் கேட்டார், இப்போ உடம்பு எப்படி இருக்கு, தேவலையா? ஆச்சாரியார் அப்படி கேட்டதும் அந்த பக்தரின் மனைவி மற்றவர்களும் திகைந்து போனார்கள். ஏன் உங்க உடம்புக்கு என்ன ஆச்சு, பெரியவா ஏன் இப்படி கேட்கிறார்? தவிப்போட கேட்டார். பக்தர் பேசாமல் நிற்க பெரியவாள் சிரித்து கொண்டே, இனிமே ஒன்றும் இனிமே உடம்புக்கு ஏதாவதுன்னு பகவானை கூப்பிடு. போயும் போயும் என்னையா கூப்பிட்ட? அன்னைக்கு உன்னை பகவான் தான் காப்பாத்திருக்கிறார் என்று சொன்னார். கொஞ்சமும் யோசிக்காமல் அந்த பக்தர் சொன்னார், ஆமாம் பெரியவா, அன்னைக்கு என்னை என்னோட பக் என்னோட பகவான் தான் காப்பாத்தினார். என்னோட தெய்வ நீங்க தானே. கண்களில் நீர் பெருகெடுக்க மகா பெரியவாளை மறுபடியும் நமஸ்காரித்தார் நமஸ்காரித்தார் பக்தர். பெரியவா தந்த பழத்தை பிரசாதம் பெற்றுக்கொண்டு நகர்ந்தார். மகா பெரியவா திருவடிகளே சரணம். பெரியவா கும்பகோணம் காஞ்சி மடத்தில் முகாமிட்டிருந்தார். அங்கு வெகு விமர்சையான பூஜை நடந்து கொண்டிருந்தது. ஸ்ரீ சந்திரமுனீஸ்வரர் பூஜை முடிந்து எல்லா பக்தரும் பெரியவாளை தரிசிக்க முட்டி மோதி கொண்டிருந்தனர். அவரின் திருக்கரங்களால் அபிஷேக தீர்த்தம் வழங்கி கொண்டிருந்தார். வரிசையில் பக்தர்கள் வர அதில் ஒரு பக்தர் முறை பிரசாதம் தரும்போது மகான் அவரை நிமிர்ந்து பார்த்தார். பிறகு அவரிடம்,